நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து 100% பியூரான ரசம் பிரிக்கிறது. நம்ம எவ்வளோ ரசம் சுத்திகள்லாம் பார்ப்போம். அப்படி இல்லாமல் கடை ரசத்தை அதை எப்படி நம்ம சுத்தமான ரசம் நம்ம லேப் கிரேடுக்கு நிகரான மாத்திர மாதிரியும் தூய்மையான முறையிலையும் பார்க்க போகிறோம் அதை பிரிக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இது போல் அழுக்கான நம்ம ரசமணி வந்து துருசுல இல்லை இதெல்லாம் கட்டிட்டு அதுலேருந்து அந்த ரசத்தை வந்து நம்ம பிரிக்க முடியாது. நிறைய வந்து இது இருக்குது கலப்பட முறையும். இப்போ அதை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நைட்ரிக் ஆசிட். அதோட செயல்முறை வந்து இப்போது நேற்று நம்ம பிரித்த ரசம் இது நம்ம ஒரு அரை கிலோ போட்டோம். போட்ட ரசம் அப்படியே வந்து ஒரு 50 கிராம் தான் காணாமல் போயிருக்கு. மற்றபடியெல்லாம் ரசம் அப்படியே நம்ம சுத்தமான ரசமாக கிடச்சிருக்கு. இதோட செயல்முறை நேற்று வீடியோ ஷூட் பண்ண முடியல. இப்போ மறுநாள் இப்போ டைம் கிடைக்க சொல்ல வந்து முழு வீடியோ வெளியிடுறோம். இப்போ இதோட முறையை நம்ம பார்ப்போம். இது தேவை வந்து பார்த்திங்கன்னா நைட்ரிக் ஆசிட். இப்போ அது போல் நம்ம இது போல் அழுக்கு ரசமோ இது கூட கலந்த எல்லா ரசத்தையும் நம்ம நொறுக்கிக்கணும். முதல்ல நொறுக்கி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நைட்ரிக் தேவையான அளவு ஊற்றிங்கன்னா எல்லாமே வந்து பூத்து வரும். ரசப்பூன்னு சொல்லுவாங்களா, பூத்துரும். அதை நம்ம என்ன பண்ணோன்னா தண்ணியில் கரைச்சிடணும். முதல் ஸ்டெப்பு நம்ம தண்ணியில் நல்லா கரைச்சி தேவையான அளவு நவாச்சாரம் இல்லைன்னா அது கல் உப்பு இதை போட்டுட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டிங்கன்னா அடியில் வந்து நம்ம வெள்ளித்தூள் எப்படி பாலாக படியுமோ அது போல் இந்த ரசம் எல்லாமே வந்து வெள்ளி அதான் அப்படியே வெள்ளை கலரில் பவுடராக பதியும். அது நம்ம வீடியோவில் லைவாக காட்டுறோம். பதிஞ்சது என்ன பண்ணோம், நல்லா ஒரு 2-3 தண்ணி விட்டு வாஷ் பண்ணணும். அதை நம்ம நேரடியாக நான் கை போட்டுருக்கேன். அது போல் நீங்கள் கை பயன்படுத்தக்கூடாது. கை போட்டிங்கன்னா அந்த ஆசிடோட வேகத்தால் வந்து கை கருத்து போடும், வெந்துடும். அதனால் வந்து அனுபவம் இல்லாமல் செய்யக்கூடாது. கை க்ளோஸ் தான் கம்பல்சரி யூஸ் பண்ணணும். அப்போ இதை போட்டு நம்ம பிரிக்க சொல்ல என்னன்னாக்கா கொஞ்ச நேரத்தில் தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிடணும். நம்ம ஏதாவது ஒரு கண்ணாடியில் போட்டு மணல் கொட்டி ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிங்கனாக்கா சுத்தமாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி அதை வந்து நம்ம ஒரு சுத்தமாக ட்ரை ஆக்கி பொடி ஆக்கிக்கணும். அதை என்ன பண்ணணும்னா ஒரு பானைக்குள்ளே தேவையான அளவு நம்மளுக்கு வந்து சோத்துப்பு இல்லை நம்ம இது சோடியம் கார்பரேட் சோடா உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை பரப்பிட்டு மேலே இந்த ட்ரை பண்ண இந்த ரசப்பொடியை வச்சுட்டு திரும்பி கொட்டி ஒரு 8 மணி நேரம் எரிச்சிங்கனாக்கா பதம் ஏறிக்கும். சுத்தமாக அதுலேருந்து எந்த உலோக சத்து இல்லாமையும் சுத்தமாக இது போல் ரசம் நம்ம பதம் ஏறி கிடைக்கும். அதில் கலப்படத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு அதில் 50 கிராம் 100 கிராம் கழுப்பு போக மீதி சுத்தமான ரசம் கிடைக்கும். அதை நீங்கள் கடை ரசத்தையே வாங்கி இது போல் வந்து பூக்க வச்சுக்கலாம். இல்லை இது போல் இந்த ரசத்தை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, எனக்கு வந்து சிலது வந்து காப்பர் தகடு போட்டுலாம் பிரிக்கிறாங்க, அலுமினியம் தகடு போடுவாங்க, எனக்கு எந்த உலோக கலப்பு தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நவாச்சாரமே போட்டுக்கலாம். நம்ம எடுத்துக்காட்டுக்கு இது ஒரு 10 கிராம் போட்டு நான் செய்து காட்டுறேன், பார்க்கலாம் என்னென்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து பாஸ்கரன். எடுத்துக்காட்டுக்காக நம்ம இந்த கொஞ்சம் ரசத்தை போட போகிறோம். செயல்முறை வடிவத்தில் ஃப்ரீயாக சொல்ல வந்து ஒரு அரை கிலோ 1 கிலோ போட்டு பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அனுபவம் இல்லாத பண்ணாதீங்க. முதல்ல வந்து இப்போ நைட்ரிக் ஆசிட் அது முழுகிற அளவு ஊற்றிடும். இதில் கலப்பட உலோகங்கள்லாம் நிறைய இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதில் என்னென்ன இருக்குது எல்லாமே ஓடிடும். நம்ம ஏற்கனவே இது துருசில் கட்டின ரசம் தான், அதனால் தெரியுது பாருங்கள் கிளியராக. அது பச்சை நிறம் வருது. இது வந்து அனுபவம் இல்லாதவங்க செய்ய வேண்டாம். நல்லா ஒரு வைத்தியர் பக்கத்துலேருந்து கற்றுல இந்த ரசம் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும். நம்ம 24 கோல்டுன்ற மாதிரி வேறு எந்த ஒரு உலோக கலப்பு இல்லாமையும் ரசம் சுத்தமான பதங்கிடுச்சு, தூய்மையான ரசம். இதில் வந்து எந்த உலோகம் இருந்தாலும் போயிடுது இல்லை, நம்ம வந்து அலசிடலாம், தண்ணியிலே போயிடும்.
இது கடை ரசத்தை இது போல் பிரிச்சுக்கலாம். இது வந்து அழுக்கான ரசம் நம்மக்கிட்ட வேஸ்டேஜாக இருந்ததை இப்போ பிரிக்கிறோம். இது வந்து நல்லா காற்றோட்டமானதும் திறந்த வெளியில் வச்சு பண்ணணும். புகையே சுவாசிக்கூடாது. நம்ம மாஸ்கோ இல்லை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, பாதுகாப்பாக பண்ணணும். கை சுத்தமாக படக்கூடாது. கை பட்டால் இது போல் கருத்து போயிடும். சுத்தமாக வந்து எல்லாமே இது போல் ஆகிடும். அனுபவம் இல்லாதவங்க செய்யக்கூடாது. இது போல் வந்து நம்ம ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ ரசத்தை போட சொல்ல வந்து பெரிய கண்ணாடி பவுலாக வச்சுக்கணும். இப்போ இதில் இருக்க செம்பு எல்லாமே சுத்தமாக இதில் கரைஞ்சிருது. ஏன்னா கடை ரசத்தை வாங்கி இது போல் பூக்க வச்சு பண்ண சொல்லவே அதே வந்து ஒரு சுத்தி முறையாவது ஒரு நெருப்பு பக்குவப்பட்டு போகிற மாதிரி நம்ம சொல்லுவாங்க பாருங்க, அதே ரச சந்துரத்து முறையே சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரச சந்திரம் வந்து நம்ம ஜெனிக்கும். இதே நைட்டுகளை போக்க வச்சு மருந்துக்கு சேர்க்க சொல்ல வந்து அது திருப்பி தான் ஜெனிக்கும், சுத்தமாக மடியாது. ஒரே தடவை அப்போ பல தடவை வந்து மடக்கி மடக்கி பண்ண சொல்ல ரசம் சுத்தமாக பூத்து உப்பாக மாறிடும். நம்ம ஒரே தடவையில் வந்து ரசம் வந்து நைட்டுகளை போட்டால் பூத்துருச்சு மருந்தாக முடிஞ்சுதுன்னா முடியாது, அது திருப்பியும் ஜெனிக்கும். கம்பல்சரி நம்ம அலுமினியம் தகடு போட்டாலும் இப்போ இதே வந்து இன்னொரு முறையிலும் பிரிக்கலாம். இது போல் தண்ணி ஊற்றிட்டு அலுமினியம் தகடு போட்டாலும் சரி, இல்லைன்னா காப்பர் தகடு போட்டாலுமே ரசம் வந்து அதில் ஒட்டி ஏறும். நான் இதுலேயே இந்த இன்னொரு துளி போட்டு அதே போல் செய்து காட்டுறேன் பாருங்கள். ஆனால் அது வந்து உலோக ஆஷ் பிடிக்கும். அப்போ எனக்கு எதுவுமே பிடிக்கக்கூடாது, உலோகமே டச் ஆகக்கூடாதுன்றப்போ இப்போ பார்க்க போகிறீங்க நவாச்சாரம் போட்டு பண்ண போகிறோம். அப்போ சுத்தமாக எந்த கலப்பும் கிடையாது. இதில் வந்து அலுமினியம் போட்டாலும் வந்து அது அலுமினியம் அதில் சக்தி ஏறுது, மங்க சக்தி ஏறுதுன்னு ரசத்தில் வந்து தூய்மை கிடையாதுன்ற மாதிரி நிறைய வைத்தியர்கள் சொல்கிறாங்க. அப்போ அது நம்ம இந்த மாதிரி கையால் சொல்ல சுத்தமான ரசமே கிடைக்கும். நம்ம இதே மெத்தடில் வெள்ளியும் பிரிக்கலாம். நைட்டிக்கில் வந்து சுத்தமாக இருக்குன்னு நான் போட்டுருக்கேன் பாருங்கள் முதல் வீடியோவில் வந்து நைட்டிக்கில் இதே போல் கரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நவாச்சாரம் போட்டோம்னா அடியில் பால் போல் தங்கிடும் சுத்தமாக. அதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், சுத்தமான வெள்ளி கிடைக்கும். அந்த வெள்ளி வந்து நம்ம மருத்துவத்துக்கு கொண்டு போகலாம். ராவ முடியாதவங்க இதை கொண்டு போய் செய்துக்கலாம். ஏன்னா செம்பு தகடு போட்டால் வெள்ளியில் செம்பு சத்து ஏறிடும். அதனால் நம்மளுக்கு அந்த முறை தேவைன்றப்போ இந்த நவாச்சாரமோ இல்லை சோத்துப்பு போட்டாலுமே பிரியும். இப்போ சுத்தமாக நம்மளுக்கு ரசம் கரைஞ்சிருச்சு. காட்ட போகிற பாருங்க, அடியில் நம்ம ஊற்றுனது எதுவுமே கிடையாது, சுத்தமாக முடிஞ்சுது. ஒரு துளியெல்லாம் கொதிச்சு தான் இருக்குது ரசம்.
இது கரையிலனா நைட்ரிக் பத்தலாம்னு அர்த்தம். கொஞ்சம் தேவையானாலும் நைட்ரிக் ஊற்றணும். இப்போ நம்ம ஊற்ற போகிறோம் திரும்பியும். அதுக்கு கரைக்கிறதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணும். எத்த சைட்லேயும் ஒரே தடவை ஊற்றினா பொங்கி வேஸ்ட்டாக தான் கீழே போகும். நம்ம நைட்ரிக் ஊற்றிட்டோம். இந்த ஒரு துளி கரையாது. இப்போ போட்டோம்னா அது நல்லா கரையும். தண்ணி பக்கத்துலேயே வச்சுங்க, கை தொட்டுங்க. அதே போல் வந்து இது எலுமிச்சை சாறு பட்டாலே நைட்ரிக் ஆசிட் வந்து நியூட்ரல் ஆகிடும். பக்கத்தில் லெமன் சாறு ஏதாவது கையில் தடவிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டாலும் ஒன்றும் ஆகாது. மேக்ஸிமம் கை க்ளவுஸை பயன்படுத்துங்க, கை உரையை. இப்போ இந்த ரசம் அரைக்குற கரையாதெல்லாம் வந்து ரெண்டாவது தடவை ஊற்றக்குள்ள கரையுது பாருங்கள். ரசத்தை அழைக்க சொல்ல வந்து கேர்ஃபுல்லாக அழைக்கணும். ஏன்னா தண்ணி தெளிவாக சொல்லலாம், இல்லைன்னா ரசம் வந்து தண்ணிக்குள்ளேயே அடிச்சிட்டு போயிடும். அதனால வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஒரு தடவை நம்ம நவாச்சாரம் போட்டு கலக்கி விட்டீங்கன்னா அதை கொஞ்ச நேரத்தில் அப்படியே நின்னுடணும். நம்ம உடனே உடனே சாய்ச்சோன்னா அதில் இருக்க ரசம்லாம் போயிடும், தண்ணிக்குள்ளேயே இறங்கிடும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. இது போல் வந்து பிரித்த ரசம் வந்து ரொம்ப தூய்மையாக கிடைக்கும் நம்மளுக்கு. வந்து 1% கூட உலோக கலப்பு இல்லாமையும் ரொம்ப அதோட உண்மையான தன்மை. இப்போ நம்ம கோல்டையும் வெள்ளியும் பிரிக்கிற மாதிரி அதில் இருக்க மற்ற கண்டென்ட் போட்டு பியூரான கோல்டோ சில்வர் கிடைக்கிற மாதிரி சுத்தமான ரசம் கிடைக்கும். நீங்கள் கடை ரசத்தையும் இது போல் எடுத்து வாங்கி பண்ணிக்கலாம். சுத்தமாக ஓரளவுக்கு கரைஞ்சிடுச்சு. இதில் வந்து அலுமினியம் போட்டாலுமே ரசம் பிரியும். தண்ணி ஊற்றிட்டு அலுமினியம் தகடு போட்டாலுமே ரசம் பிரியும்.
ஓரளவு கரைஞ்சிருச்சு. இப்போது தண்ணி ஊற்ற போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரசம் இதில் கரைஞ்சி தான் இருக்குது. இது நம்ம நவாச்சாரமும் இல்லை சோத்துப்பு நவாச்சாரம் நம்ம எடுத்துக்கிட்டோம். போட்டோம்னா சுத்தமாக அந்த பால் போல் பிரியும் பாருங்கள். அடியில் பால் போல் ரசம் வந்து விழுப்படியும். இது போல் வந்து நம்ம போட்டு அப்படியே விட்டுட்டோம்னா காலையில் பார்த்தது வந்து ரசம் அப்படியே வந்து அடியில் மாவாக படியும். இப்போ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி அப்படியே வந்து நம்ம சோட்ட மாவுக்குள்ளே வச்சு எரிச்சோம்னாக்கா சுத்தமான ரசம் கிடைக்கும். தெரியுதுங்களா? நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.